சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து தமிழ்நாட்டில் புதிய தொழில் முதலீடுகள் மேற்கொள்வது தொடர்பாக ஐக்கிய அமீரகத்தின் வர்த்தகத்துறை அமைச்சர் அப்துல்லா பின் தவுத் அல்மரி ஆலோசனை மேற்கொண்டார். இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில், எங்கள் சந்திப்பின் போது எம் எஸ் எம் இக்கள் மற்றும் வேலை உருவாக்கம் ஆகியவற்றில் குறிப்பிட்ட கவனம் செலுத்தி தளவாடங்கள், சில்லறை விற்பனை, மலிவு வீடுகள் மற்றும் உணவு பதப்படுத்துதல் போன்ற துறைகளில் வணிகம் மற்றும் முதலீட்டு கூட்டாண்மை பற்றி விவாதித்தோம் என்று பதிவிட்டுள்ளார். தமிழக அரசின் குற்ற வழக்குகள் துறை இயக்குநராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நெருக்கமானவரான ஹாசன் முகமது ஜின்னா நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் நெருக்கமானவர் என்பதற்காக அரசு பதவி வழங்கப்பட்டு உள்ளதாகவும் திமுக அதிகார துஷ்பிரயோகம் செய்துள்ளதாகவும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். முல்லை பெரியாறு அணையின் அருகே புதிய அணை கட்டும் திட்டம் எதுவும் மத்திய அரசிடம் இல்லை என பாராளுமன்றத்தில் ஜல்சக்தி துணை இணை அமைச்சர் ராஜ்பூஷன் சௌத்ரி தெரிவித்துள்ளார். நீட் பேப்பர் லீக் தொடர்பாக காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து குற்றம் சாட்டி வரும் நிலையில் பேப்பர் லீக்ஸ் ஊழலின் தந்தை காங்கிரஸ், அரசை நம்பாத காங்கிரஸ் கட்சி தற்போது உச்சநீதிமன்றத்தையும் நம்பவில்லை என்று மத்திய கல்வித்துறை மந்திரி தர்மேந்திர பிரதான் விமர்சித்துள்ளார். தர்பார் ஹால் மற்றும் அசோக் ஹால் ஆகியவை முறையே கணதந்திர மண்டபம் மற்றும் அசோக் மண்டபம் என மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த பெயர் மாற்றம் ஜனாதிபதி மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஒரே மாதிரியான மின்சார கட்டணம் தொடர்பான திட்டம் எதுவும் மத்திய அரசிடம் இல்லை என்று மக்களவையில் மத்திய மின்சாரத்துறை இணை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கை அதிபர் தேர்தல் வரும் செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினாறாம் தேதிக்குள் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிபர் தேர்தலில் போட்டியிட உள்ளதாக முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா அறிவித்துள்ளார். ஈழப்போரின் போது இலங்கை ராணுவ தளபதியாக பொன்சேகா இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒலிம்பிக் போட்டி பாரிஸ் நகரில் நாளை தொடங்குகிறது. வில்வித்தை உள்ளிட்ட போட்டிகள் முன்னதாகவே தொடங்கியுள்ளன. இன்று வில்வித்தை பிரிவில் தரவரிசைக்கான சுற்று நடைபெற்றது. இதில் இந்திய பெண்கள் அணி நான்காவது இடத்தை பிடித்து காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது.